குலம் என்பது குடும்பம் என்பதற்கு மேல் உள்ள அமைப்பு. அதாவது ஒரு குலத்தில் பல குடும்பங்கள் இருக்கும். அதில் குலம் என்பதே குருகுலம் என்பதன் சுருக்கமான வார்த்தை. அது எப்படி என்றால், நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் இருபது வயதிற்குள் திருமணத்தை துவக்கினார்கள். பிறகு சுமார் நாற்பது வயது வரை குழந்தை பேறும் குழந்தைகளை படிக்க வைத்து ஆளாக்குவதும், தொழிலில் ஈடுபடுத்தி தொழிலை செய்ய வைப்பதும், குடும்பத்தை தகுதிகளுடன் நடத்த வைப்பதும், சுமார் தன்னுடைய நாற்பதிலிருந்து ஐம்பது வயதிற்குள் இந்த பொறுப்புகளை அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் குடும்பம் தொழில் இரண்டின் நிர்வாகத்திலிருந்தும் விலகுகிறார். விலகிவிட்டு என்ன செய்கிறார்? அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு தன்னை ஆசிரியராக வைத்துக் கொள்கிறார். தன் வாழ்வில் தான் சம்பாதித்து வைத்திருந்த தன்னுடைய ஞானத்தை அந்த குழந்தைகளை சுமார் ஆறிலிருந்து பதினெட்டு இருபது வயதுகள் வரை தன்னுடன் வைத்துக்கொண்டு எப்படி தான் கற்றாரோ அதே போல சொல்லித் தருகிறார். தகுதியுள்ள மனிதனாக ஆளாக்குகிறார். அப்படி அவர் சொல்லித்தரும் விஷயங்களில் சமைப்பது, துணி துவைப்பது, வீடு கூட்டுவது, நகம் வெட்டுவது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது, பெரியவர்களுடன் பேசுவது, சிறியவர்களுடன் பேசுவது, உறவினர்களுடன் பேசுவது, உறவுகளை கையாள்வது, நம் நூல்களை படிப்பது, நூல்களிலிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வது, பயன்படுத்துவது, வழிபாடுகளை செய்வது, வழிபாட்டுக்குரிய மந்திரங்கள், வழிபாடுகளின் மூலம் தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் முறைகள், மருத்துவங்கள், நோய்களின் வகைகள், மருந்துகளின் வகைகள், மருந்துகளை தயாரிப்பது எப்படி, தொழில், தொழிலை எப்படி செய்வது, எப்படி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு சேவைகளை செய்வது, அவர்களுடன் எப்படி பேசுவது, பொருளாதார நிர்வாகம், வீடு நிர்வாகம் போன்ற அனைத்து வாழ்வியல் தேவைகளையும் கற்றுக் கொடுத்து கூடவே ஒரு வேத பகுதியையும் மனப்பாடம் செய்ய வைப்பார். அந்த வேத பகுதியின் பொருளை திருமணத்திற்கு பிறகு தினசரி மாலை நேர குருகுல கல்வியில் கற்றுக்கொள்வார். அந்த வேத பகுதியே கோ என்று அழைக்கப்படுகிறது. அந்த வேத பகுதியே அவருடைய வாழ்வில் எல்லா இடங்களிலும் அவரை பாதுகாக்கப் போகிறது. அதனால் அதற்கு பெயர் கோத்திரம். வம்சத்தில் இருந்த முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஏற்பாடுகளை செய்த முதல் குரு அல்லது முக்கியமான குரு வேதத்தின் எந்த பகுதியை தான் கற்றிருந்து தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாரோ அந்த வேத பகுதியே அந்த குலத்திற்கு வழி வழியாக வந்தது. அந்த முக்கியமான குருநாதரின் பெயரிலேயே இந்த கோத்திரம் என்ற வார்த்தையும் குறிப்பிடப்படுகிறது.
அப்படி பழைய காலத்தில் சுமார் ஐம்பது வயதிலிருந்து அனைவருமே ஆசிரியர்களாகத்தான் குருநாதர்களாகத்தான் வாழ்ந்தார்கள். தன்னுடைய குலத்தில் வாழ்ந்த சிறுவர்களுக்கு குருநாதர்களாக இருந்தார்கள். சிறு வயதில் இருபது வயது முப்பது வயதில் இருப்பவர்கள் யாரும் குருநாதர்களாக ஆசிரியர்களாக இருந்தது கிடையாது. அதே போன்று அடுத்தடுத்த சிறார்கள் சிறுவர்களுக்கும் கூட தன்னுடைய குலத்தில் இருந்த பெரியவர்களை தவிர வேறு யாரும் ஆசிரியர் பணி ஏற்றது கிடையாது. முதல் அந்த பதினெட்டு இருபது வயது வரை, அதற்கு பிறகு அவர்கள் மற்றவர்களிடமும் கற்றுக்கொள்ள முடியும். இதனால் அன்றைய சிறுவர்களுக்கு என்ன நன்மை கிடைத்தது? அந்த வயதில் அன்பும் அக்கறையும் விட்டு கொடுத்தலும் பொறுமையும் நிறைந்த ஆசிரியர்கள் கிடைத்தார்கள். அதன் பலன் என்ன? அடுத்தடுத்த வம்சம் பயமுறுத்தப்படாதவர்களாக, கொடுத்து வைத்தவர்களாக, திறமைசாலிகளாக வளர்ந்தார்கள். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.